அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான முறுக்கு ரெசிபிங்க. இதுக்கு அடுப்பத்தை வச்சு கடாயை வைக்கணும். கடாயை சூடானதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். சின்ன ஸ்பூன்றதுனால நான் ஒரு மூணாவது டைம் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் ரவையை வந்து இதில் சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் ரவை, ரெண்டு டம்ளர் தண்ணியாக இருந்தால் ரெண்டு டம்ளர் ரவை சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு டைம் நானும் இதை வந்து செய்கிறேங்க. யூடியூப்பில் பார்த்தேன், கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு இதை ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். நல்லா இருந்துச்சு, அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதை வந்து அவ்வளோதாங்க, கிளறியாச்சு. இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். சூடு வந்து நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தேவையான ஓமம் பொடியை வந்து ரெடி பண்ணலாம். ஓமம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா பொடி பண்ணிட்டேன். பொடி பண்ணி இது கூடயே சேர்த்து நல்லா கிளற போகிறேன். இப்போ வந்து சூடு கம்மியாயிடுச்சு. அந்த டைமில் தான் நான் கையை வச்சு நல்லா பிசைய போகிறேன். அதுக்கப்புறமா இது கூட ஒரு டம்ளர் பச்சரிசி வந்து பச்சரிசி மாவு ஆட் பண்ணணும். இந்த பச்சரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சது தான். வீட்டிலையே அரிசி கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். இடியாப்பம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்து மாவு ரெடிமேடாக எப்பயும் இருக்கும். அவ்வளோதாங்க. இது கூட வந்து நிறைய எக்ஸ்ட்ரா உப்பு நம்ம வந்து சேர்க்க தேவையில்லை. சுட தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசையணும். பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த மாவு சாஃப்டாகிடுச்சு. இது மேலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சம் நேரம் அதை வந்து நம்ம ரெஸ்ட்டில் விட்டுறோம். அதுக்கப்புறமா முறுக்கு செய்கிறதுக்கு வந்து மாவு வந்து தயாராகிடுச்சுங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான முறுக்கு புளியிற அச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற ஹோல்ஸ் இருக்கிறது தாங்க எடுத்து செஞ்சேன். ரொம்ப சூப்பராக முறுக்கு வந்து வந்துச்சுங்க. குழந்தைங்க எல்லாமே உடனே கடகடன்னு எடுத்து சாப்பிட்டாங்க. ஆனால் வந்து பிழியறது வந்து ரொம்ப கஷ்டங்க. அதுக்கப்புறமா மூணு ஹோல்ஸ் இருக்கிறது வந்து வச்சு பிழிஞ்சு செஞ்சேங்க. இதுவுமே நல்லா வந்துச்சு. சின்ன ஹோல்ஸ் இருக்கிறது வந்து நம்ம இதில் பிழியறது கஷ்டம். ஏன் அப்படின்னா இதில் ஓமம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த ஓமம் வந்து போய் ஓட்டையில் வந்து சிக்கிக்குங்க. ஆனால் பெரிய ஹோல்ஸில் அப்படி இல்லை, ஈஸியாக வந்துடும். ஸோ ஒரு முறை வந்து ஓமம் போடாமல் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா ரொம்ப பொடியாக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். ஏன்னா அதை கிட்ஸ் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால் இந்த இதுவுமே நல்லா வந்துச்சுங்க. இந்த முறுக்குமே இதுவுமே வந்து நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. அவ்வளோதாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பிழிஞ்சு வச்சுருக்க மாவை வந்து இதில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வேக வைக்கலாம். கிறிஸ்பியாக முறுக்கு வந்து தயாராகிடுச்சு. யூஸ்வலாக வந்து நம்ம கல கடலை மாவில் செய்வோம், உளுத்த மாவில் செய்வோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். நீங்களும் இந்த மெத்தட் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.